ஹலோ கைஸ், நான் உங்கள் kanakku vaththiyar. நம்ம தமிழ்நாடு stateboardோட போலீஸ் எக்ஸாம்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது எஸ்ஐ எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ். இது ஆல்ரெடி நமக்கு வந்தாலும் எவ்வளவு போஸ்டிங் நமக்கு சொல்லாமலே இருந்தாங்க. அதை இன்னைக்கு தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நடந்த கூட்டத்தொடரில் நம்ம ச முதல்வர் அறிவிச்சிருக்காரு. ஆறாயிரம் போஸ்டிங் நமக்கு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு இது வரைக்கும். ஸோ நோட்டிஃபிகேஷன்ஸ் இன்னும் நமக்கு ஃபுல்லாக ரிலீஸ் ஆகலை. ஏன்னா நம்ம ஒரிஜினல் வெப்சைட்ஸில் போய் பார்த்தோம்னா நோட்டிஃபிகேஷன்ஸ் எதுவுமே வரல. பட் ஆனால் நமக்கு என்ன இருக்குன்னா, நோட்டிஃபிகேஷன்ஸ் இல்லாமல் நமக்கு நோட்டிஃபிகேஷன்ஸை கிளிக் பண்ணும்போது ஓப்பன் ஆகலை. ஆனால் சிலபஸும் மாடல் கொஸ்டின் பேப்பர்ஸும் நமக்கு கிடைக்குது. ஸோ நீங்கள் இப்போவே ரெடியாக ஆரம்பிச்சிங்கன்னா உங்களால் சீக்கிரமே வந்து எக்ஸாம்ஸில் பாஸ் பண்ணி எஸ்ஐ போஸ்டிங் வாங்க முடியும். உங்களுக்கு எந்த விதமான கொஸ்டின் டவுட் வந்தாலும் எதுவுமே யோசிக்காமல் எனக்கு வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கொஸ்டின்ஸோட சொல்யூஷன்ஸை நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஒன் ஹவர்லேயே உங்களுக்கு வந்து அந்த கொஸ்டின்ஸோட சொல்யூஷன்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ thank you. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you.